ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, உன் உயிரான உறவை மீண்டும் உன்னை தேடி வர செய்ய வந்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ உன் உயிரானவர் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார் அம்மா. அவர் இல்லாமல் நானும் என் குழந்தைகளும் மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று என்னிடம் வந்து அழுது புலம்பினாய் அல்லவா? என் தங்க பிள்ளையின் வேதனைகளை நான் நன்றாக அறிந்திருந்ததால் தான் உன்னுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்து இங்கே உன்னுடைய குறை தீர்க்க ஓடோடி வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன் உயிரான உறவு எங்கும் செல்லவில்லை. அவர் உன்னுடனான ஏற்பட்ட மனவேதனையில்தான் உன்னை பிரிந்து சில காலம் இருக்கலாம் என்று முடிவெடுத்து சென்று விட்டாரே தவிர வேறு எதுவும் அவர் மனதில் உன்னை வெறுக்கின்ற எண்ணமெல்லாம் இல்லை. நீ வீணாக உன் மனதை போட்டு குழப்பி உன் உடலை கெடுத்து கொள்ளாதே. உன்னுடைய உடல் ஆரோக்கியம் மிகவும் முக்கியம். உன் குழந்தைகளை பாதுகாப்பது உன்னுடைய கடமை அல்லவா? நீ அந்த கடமையில் இருந்து பின்வாங்க நினைக்காதே. என் குழந்தையே, உன் உயிரானவர் உன்னை தேடி நிச்சயமாக வருவார். அவர் உன்னோடு வந்து சேரும் நேரம் உன் வராகி அம்மா உன்னுடைய விதியினை நிச்சயமாக மாற்றி எழுதிவிடுவேன். இனி உங்களுக்குள் எந்த ஒரு மன கருத்து வேறுபாடும் ஏற்படாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். உங்களுக்குள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சென்றிருந்தால் இத்தகைய பிரச்சனைகள் உங்களுக்குள் ஏற்பட்டிருக்காது. உங்களுடைய குழந்தைகளின் மனநிலையையும் அல்லவா இது பாதிக்கின்றது. இதனால் பாதிக்கப்படுவது உங்களை நம்பிய உங்கள் குழந்தைகள் தானே தவிர வேறு யாரும் இல்லை. நீங்கள் பெரியவர்கள், இதனை கூட புரிந்து கொள்ள முடியாமல் ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடு இருப்பது மிகவும் தவறான காரியம். நீங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள இனியாவது முயற்சி செய்யுங்கள். இனி இந்த ஒரு வாய்ப்பினை உங்கள் இருவருக்கும் நான் ஏற்படுத்தி தருகிறேன். நீங்கள் மீண்டும் முன்பு இருந்தது போல சந்தோஷமாக இருக்க இந்த வராகி அம்மா ஆசீர்வாதத்தை நிச்சயமாக வழங்கிவிடுவேன். என் அன்பு பிள்ளையே, ஆனால் இது உன் அம்மா உனக்கு தருகின்ற கடைசி வாய்ப்பு என்பதை நீ மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் இதே தவறை திரும்ப திரும்ப செய்து கொண்டிருந்தால் குழந்தைகளின் மனநிலை மீண்டும் மீண்டும் பாதிக்கப்படுமே தவிர அவர்களினுடைய எதிர்காலத்தை அது கேள்விக்குறியாக்கிவிடுமே தவிர வேறு எந்த ஒரு பயனும் இதில் இருக்கப் போவதில்லை. அதனால் இந்த வாய்ப்பினை நீங்கள் இருவரும் ஒழுங்காக பயன்படுத்தி கொள்ளாவிட்டால் இந்த வராகி அம்மாவின் கோபத்திற்கு நிச்சயமாக ஆளாகி விடுவீர்கள். குடும்பம் என்பது என்னவென்று தெரிந்து குடும்பத்தை நடத்துங்கள். கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு தங்களுடைய குழந்தைகளுக்காகத்தான் வாழ்க்கையை நடத்த வேண்டுமே தவிர தங்களுக்குள் கருத்து வேறுபாடுகளை மட்டும் வளர்த்து கொள்வதற்காக இல்லை.
இனி வரும் காலம் உங்களை நம்பி பிறந்த உங்கள் குழந்தைகளுக்கு சிறு சிறு சச்சரவுகள் ஏற்படுவது குடும்பங்களில் வழக்கம்தான். ஆனால் அதனை நீட்டிக்கொண்டே செல்லக்கூடாது. பிரியும் அளவிற்கு அந்த பிரச்சனைகளை வளர்த்து கொள்வது ஆரோக்கியமான வாழ்விற்கு ஏற்றதல்ல. என் குழந்தைகளே, இந்த வராகி அம்மா ஒவ்வொரு நாளும் என் குழந்தைகளுக்கு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் இங்கே நினைத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீங்கள் அதை விடுத்து அங்கே எப்படி பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும் என்றுதான் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். இது உங்களுடைய வாழ்க்கைக்கு, உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தவர்கள் நுழைவதற்கு வாய்ப்பினை நீங்கள் வழங்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னொருவர் மூலம்தான் அம்மா எங்களுக்குள் பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்று நீ என்னிடம் சொல்லி இருக்கிறாய். ஆனால் அவர்கள் நுழைவதற்கான வாய்ப்புகளை நீங்கள்தானே வழங்கினீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இன்னொருவர் நுழைகிறார் என்றால் முதலில் அங்கே அவருக்கு நாகரிகம் இல்லை என்றுதானே அர்த்தம். அப்படிப்பட்ட மனிதர்களை நீ ஏன் நம்புகிறாய்? அவர்களின் பேச்சினை நீ ஏன் கேட்கின்றாய்? உன் வாழ்வில் முடிவெடுக்கின்ற தைரியத்தை உனக்கு இந்த அம்மா நான் வழங்கவில்லையா? இருக்கின்ற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும். பணம் என்பது வாழ்க்கைக்கு தேவையானதுதான். அது உனக்கு இன்று வரும், நாளை போகும். அதனை இருவரும் சேர்ந்து ஒன்றாக மனம் ஒத்து எப்படி சிக்கனமாக குடும்பத்தை நடத்த வேண்டும், அவ்வாறு அதனை நடத்த வேண்டும். ஒருவருக்கொருவர் பிரச்சனைகள் ஏற்படுத்துவதற்கு சில சமயங்களில் இந்த பணமே ஒரு காரணமாகி விடுகிறது. ஒருவர் சிக்கனமாகவும் இன்னொருவர் செலவாளியாகவும் இருந்தால் குடும்பத்தை நடத்துவது மிகவும் கடினமாகும். என் தங்க பிள்ளையே, நீங்கள் ஒருவருக்கொருவர் சிக்கனமாக இருந்து குடும்பத்தை நடத்தி வாழ வேண்டும். உன் வராகி அம்மா உன்னுடைய விதியில் அதனை மாற்றி அமைக்கும் நேரம் உனக்கு நல்ல குணத்தையும் வழங்கப் போகின்றது. உன் துணைவியாருக்கும் நல்ல குணத்தினை உன் அம்மா தந்து விடுவேன். இனி நீங்கள் இருவரும் எப்போதும் ஒற்றுமையோடு சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்துவீர்கள். உன் அம்மா இந்த வராகி உன்னை எப்பொழுதும் என் கண்காணிப்பிலேயே இனி வைத்திருப்பேன். என் குழந்தை நன்றாக வாழும், அவர் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் இருக்காது என்று நான் அதனை கவனிக்காமல் விட்டதுதான் இங்கே இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்திவிட்டது. இனி நீ எப்பொழுதும் இந்த வராகி அம்மாவின் கண்காணிப்பில்தான் இருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. நீ செய்யும் சிறு தவறுகளும் என் கண்ணில் படும் என்பதை நினைத்து நீ உன்னுடைய தவறுகளை செய்யாமல் நீ பேசுகின்ற வார்த்தைகளிலும் மிகவும் கவனமாக இருந்து, நாம் தவறு செய்தால் நம் தாயானவள் நம்மளை தண்டிப்பாள், தட்டி கேட்பாள் என்ற எண்ணம் உன் மனதிற்குள் இனி எப்பொழுதும் இருக்க வேண்டும். என்னை கண்டு நீ பயப்பட வேண்டாம். ஆனால் என் அன்பிற்கு நீ நிச்சயமாக அடிபணிய வேண்டும். ஏனென்றால் இது உன் வாழ்க்கை. என் அன்பு பிள்ளையே, அதனால் உன் அன்னை சொல்வதை கவனமாக கேட்டு நீ அதன்படி நடந்து வந்தாய் ஆனால் இனி உனக்கும் உன் துணைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் நம்பிக்கையோடும் விட்டு கொடுத்தும் போகும் பொழுது உங்களுக்கு இடையில் கருத்து வேறுபாடு என்பது இருக்காது. அதே போல பிரச்சனைகள் என்ற ஒன்றும் உருவாகாது. என் தங்க பிள்ளையே, அதனால் நீ எப்பொழுதும் இனிமேல் நல்லபடியாகவும் சந்தோஷமாகவும் மன நிம்மதியாகவும் வாழ்வதற்கான வழிகள் என்னவோ அதை மட்டுமே நீ தேர்ந்தெடுக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னை ஏமாற்றியவர்களுக்கு இனி கெட்ட காலம் தொடங்கிவிட்டது. அதேபோல் ஏமாந்து அழுது கஷ்டப்பட்டாய் அல்லவா, உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. இனிமேல் அனைத்தும் உனக்கு நல்லதாக நடக்கப் போகிறது. என் மீது நம்பிக்கை கொண்டு நீ தைரியமாக இரு. என் தங்க பிள்ளையே, நீ மிக பெரிய கஷ்டத்தை மனதளவில் சுமந்து கொண்டிருந்தாய். அந்த கஷ்டத்திற்கு நான் இப்பொழுது தீர்வை கொடுத்து விட்டேன். இனி நீ மன நிம்மதி அடைந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழ வேண்டும். என் அன்பு பிள்ளையே, அது உன்னுடைய கரங்களில்தான் இருக்கிறது. அது உன்னுடைய நேர்மறையான எண்ணங்களிலும் உன்னுடைய நேர்மறையான சிந்தனைகளிலும் தான் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, நீ வாய் திறந்து சொல்ல முடியாத பல வலிகளும் வேதனைகளும் உனக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. அது அனைத்தும் நான் கண் திறந்து பார்த்தாலே நிச்சயமாக காணாமல் போய்விடும். அதனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உன் அன்னையாக நினைத்து என்னிடம் நீ தைரியமாக சொல்லிவிடு. என் தங்க பிள்ளையே, அதற்கான தீர்வுகளை தகுந்த நேரத்தில் நிச்சயமாக நான் உனக்கு கொடுத்து விடுவேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் செல்ல பிள்ளையே, கூடிய விரைவில் என் கைகளில் இருந்து மிக பெரிய விஷயத்தை நீ பெறப்போகிறாய். உன்னுடைய கண்ணீர் அனைத்தும் ஆனந்த கண்ணீராக மாறப்போகிறது. அதனால் தைரியமாக இரு. கூடிய விரைவில் அனைத்தும் நல்லதாக நடக்கும். என் தங்க பிள்ளையே, நீ எதற்காகவும் கலங்காதே. நீ எதை நினைத்தும் வருந்தாதே. நீ எப்பொழுதும் நல்ல எண்ணங்களோடு இரு. நீ எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு இரு. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் அன்பும் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.